அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோவில் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னாக்கா சோளாபூரியும் சன்னா மசாலா தாங்க செய்ய போகிறேன். இது ரெண்டுக்கும் காம்பினேஷன் அவ்வளோ தூரம் அருமையாக இருக்குங்க. இது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்லேயும் இருக்கும். சன்னா மசாலா நம்ம வந்து மசாலாலாம் அரைச்சி போட்டு தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். வாங்க இப்போ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே அப்படியே நம்ம சேனல் மும்தாஜ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கம் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் வந்து ஒரு கப்பு இருக்குங்க கொண்டக்கடலை. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே நான் வந்து முளைக்கட்டி எடுத்து வச்சுருக்கேன். நான் முளை கட்டினது போட்டிருக்கேங்க. நீங்கள் சாதாரணமாக அப்படியே வெள்ளை கொண்டக்கடலை கூட நீங்கள் போடலாம். பாருங்கள், அதை எல்லாத்தையும் எடுத்து ஒரு குக்கரில் ஆட் பண்ணிவிட்டு நான் மீடியமாக தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக நான் கல் உப்பு போட்டுக்கிறேன். நம்ம உப்பு அதிகம் போட தேவையில்லைங்க. போட்டு ஒரு மூணு விசில் விட்டு நான் வந்து எடுத்துக்க போகிறேங்க. மூணு விசில் உங்களுக்கு நல்லாவே வெந்துடும். பாருங்கள், நல்லா கொண்டக்கடலை வெந்து வந்திருக்கு. நான் தண்ணியெல்லாம் ஃபில்டர் பண்ணி நான் எடுத்துட்றேன் இப்போ. ஏன்னா இந்த தண்ணியை நம்ம வந்து லாஸ்ட்டாக அந்த சன்னா மசாலா செய்யும்போது நம்ம வந்து ஆட் பண்ணி சேர்த்து செஞ்சிடலாம். இந்த தண்ணியை நம்ம வந்து கீழே ஊற்ற தேவையில்லைங்க, அப்படியே இருக்கட்டும். நான் இப்போ வந்து சோளா பூரிக்கு தேவையான மாவு வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாங்க. ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு ரெண்டு கப்பு நான் வந்து மைதா மாவு ஆட் பண்ணிகிட்ருக்கேன். ரெண்டு கப்பு மைதா மாவுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் நான் வந்து நெய்ஸ் ரவா நான் வந்து ஆட் பண்ணுறேங்க. நம்ம ஒரு கப்புக்கு ஒரு ஸ்பூன் ரவா மாதிரி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் நான் வந்து சர்க்கரை ஒயிட் சுகர் சேர்த்துட்டு கால் ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு மாவெல்லாம் நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து மாவை வந்து ஒரு சரியான கன்சிஸ்டன்சிக்கு நான் வந்து இப்போ பிணைஞ்சு வச்சுட்டு போகிறேன். பாருங்கள், கொஞ்சமாக நான் எண்ணெய் அப்ளை பண்ணி இன்னொரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிடுறேன். நல்லா உங்களுக்கு இந்த மாவு வந்து சாஃப்டாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு பூரியும் நல்லா உஃபலாக வரும். கொஞ்சமாக மேலே திரும்ப எண்ணெய் அப்ளை பண்ணி நான் அப்படியே மூடி வச்சிடுறேங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்கலாம். அதுக்குள்ளே நம்ம மசாலா ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்கள், ஒரு நான்ஸ்டிக் பேனில் நான் வந்து ரெண்டு ஸ்பூன் நான் வந்து மல்லி சேர்த்துருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு கால் ஸ்பூன் நான் வந்து மிளகு சேர்த்துருக்கேங்க. போட்டுட்டு ஒரு பட்டை போட்டிருக்கேன். ஒரு நாலஞ்சு கிராம்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு லைட்டாக ஃபஸ்ட்டு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதிலே ஒரு அஞ்சு காஞ்ச மிளகாய் நான் போட்டிருக்கேங்க. காரம் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா ரோஸ்ட் பண்ணி நம்ம எடுத்துக்கணும். நீங்கள் கருக விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த சன்னா மசாலாவே உங்களுக்கு கசப்பு தன்மை கொடுத்துருங்க. பாருங்கள், எல்லாத்தையும் ஆற வச்சு ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா நைஸ் பவுடரை நான் வந்து இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு போகிறேன். இந்த மசாலா தாங்க நமக்கு சன்னா மசாலாவுக்கு ஃப்ளேவரே நல்லா சூப்பராக கொடுக்கும். டேஸ்ட்டும் உங்களுக்கு அருமையாக இருக்கும். பாருங்கள், ஒரு பவுலில் நான் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். நெக்ஸ்ட்டு அதே பவுலில் இப்போ என்ன செய்ய போகிறேன்னா நான் வந்து மசாலா அரைக்க போகிறேன். ஒரு கால் ஸ்பூன் சோம்பு போட்டுக்கிறேன், கால் ஸ்பூன் நான் மிளகு போட்டுக்கிறேன், கால் ஸ்பூன் ஜீரகம், ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் அதோட ஆட் பண்ணிடலாம். ஒரு பத்து பல்லு இருக்குங்க பூண்டு போட்டிருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி போட்டுடலாம். இஞ்சி நான் நறுக்கி போட்டுடுறேன். நீங்கள் இந்த ஒரு கப் அளவுக்கு இந்த அளவுக்கு போட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு நாலு சில்லு தேங்காய் இருக்குங்க, அதையும் நறுக்கி போட்டு நல்லா குறை குறைன்னு அரைச்சிட்டு வந்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸ் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிட்டு அதையும் ஒரு பவுலில் நான் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேங்க.
செம்ம சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. பசங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த லீவ் டைமில் இந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா. அதே மிக்சிங் பவுலில் ஒரு ரெண்டு தக்காளி போட்டு நான் வந்து நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு அதுவும் அப்படியே இருக்கட்டும். நம்ம ம சன்னா மசாலா ரெடி பண்ணிடலாங்க. வானலில் எண்ணெய் ஊற்றி ஒரு பட்டை போட்டிருக்கேன். ஒரு நாலு கிராம்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா பொரிஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் இருக்குங்க. நான் கையால் போட்டுருக்கேன். அது அரை ஸ்பூன் அளவு தான் இருக்கும். சோம்பு நான் போட்டுட்டு கருவேப்பிலை கொஞ்சமாக ஆட் பண்ணிடுறேன். பாருங்கள், ஆட் பண்ணிவிட்டு ஒரு அரை கப்பு இருக்குங்க வெங்காயம். நறுக்கின வெங்காயத்தை எடுத்து போட்டுட்டு ஒரு தக்காளி போட்டுடலாம். தக்காளி நம்ம வந்து ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம். அதனால் தக்காளி நான் வந்து ஒன்று தான் போட்டிருக்கேன். இப்போ போட்டு எல்லாத்தையும் அதையும் நல்லா வதக்கிடுறேன். இப்போ வதக்கிட்டு நம்ம வேக வச்சு வச்சுருந்த கொண்டக்கடலை எடுத்து அதோட ஆட் பண்ணிடுறேங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த சன்னா மசாலா எடுத்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் நான் போட்டுட்ருக்கேன். நான் எல்லாத்தையும் போடலை. கால் ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு கால் ஸ்பூன் நான் வந்து மஞ்சத்தூள் போட்டுடுறேன். குழம்புத்தூள் ஒரு அரை ஸ்பூன் நான் போட்டிருக்கேங்க. ஓகே, நம்ம தனி மிளகாத்தூள்லாம் காரம் உங்களுக்கு அதிகம் வேண்டாங்க. நம்ம ஏற்கனவே நம்ம சன்னா மசாலாலே சேர்த்து காஞ்ச மிளகாய் போட்டு அரைச்சிருக்கோம். அதனால் காரம் அதிகமாகிடும், பிள்ளைங்களாம் சாப்பிட மாட்டாங்க. ஓகேங்க, எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலா ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிடுறேங்க. இந்த தேங்காய் மசாலா எல்லாம் போட்டு அரைச்சதும் தக்காளியும் எடுத்து எல்லாத்தையும் ஒன்று ஒன்று ஆட் பண்ணி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அவ்வளோ தூரம் வாசனையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், கம கமன்னு. பாருங்கள், மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ கொஞ்சமாக நான் கல்லுப்பு போட்டிருக்கேன். ஏற்கனவே நம்ம வந்து இந்த கொண்டக்கடலையில் வேக வச்ச தண்ணிலையும் இருக்கும். நம்ம இப்போ தண்ணி தான் ஆட் பண்ண போகிறேன். அதனால் நாங்கள் இந்த சமயத்தில் நீங்கள் வந்து உப்பு அதிகம் போட்டுறாதீங்க. பாருங்கள், அந்த தண்ணியை எடுத்து நான் இதோட ஊற்றிட போகிறேங்க. இப்போ ஊற்றிட எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடுறேன். ஒரு பத்து நிமிஷத்தில் உங்களுக்கு வந்து இது வெந்துடும். பாருங்கள், திறக்கும்போது எவ்வளோ தூரம் வாசனையாக இருக்குது கம கமன்னு. செம்ம நல்ல ஒரு ஹெல்த்தான ஒரு ரெசிபியும் கூட ஃப்ரெண்ட்ஸ். இந்த சோளா பொரிக்கும் இந்த சன்னா மசாலா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் ஒரு டைம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நான் சன்னா மசாலா ரெடி பண்ணிட்டேன். அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாங்க. இப்போ வந்து சோளா பொரி நம்ம எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருந்த மாவு வந்து ரெடி ஆகிடுச்சு. நல்லா சாஃப்டாகவே இருக்குது பாருங்கள். இப்போ எடுத்து சின்ன சின்ன பால்ஸாக நான் போட்டுக்க போகிறேங்க. இந்த மாவை நம்ம பூரி எந்த அளவுக்கும் போ மா மாவு எடுத்து போடுவோமோ அந்த அளவுக்கு நம்ம மாவு எடுத்துக்கலாம். மாவு நீங்கள் நிறைய எடுக்க வேணாம், ரொம்ப பெருசாகிடும் உங்களுக்கு. நல்ல தின்னாக நான் வந்து இப்போ வந்து எல்லாத்தையும் மாவு உருட்டி எடுத்துகிட்டு போகிறேங்க. பாருங்கள், இந்த மாதிரி தின்னாக இருக்கணும் உங்களுக்கு. அப்போ தான் உங்களுக்கு நல்லா வரும். ரொம்ப மெல்லிசாக போட்டாலும் உங்களுக்கு எண்ணெய் குடிக்கிற மாதிரி ஆகிடுங்க. ஓகே, எண்ணெய் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு நான் வந்து இப்போ போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மேலே எண்ணெயை நான் ஊற்றிடலாம். அப்படியே எடுத்து எடுத்து போட்டுக்கிட்டே இருந்தோன்னா நமக்கு உங்களுக்கு உஃபலாக வரும் பஃபியாக. நான் ஃபைனலாக இது எடுக்கிறது நல்லா கொஞ்சம் செவந்ததுக்கப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுக்கணும். எடுக்கிற கிளிப் உங்களுக்கு தவறி போச்சு, சாரி ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நான் எடுத்துட்டேன். இப்போ எப்படி நம்ம டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், அப்படியே நம்ம எடுக்கும்போது எவ்வளோ தூரம் சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் நான் சொன்ன அளவோடு நீங்கள் போட்டு செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு சோளா பூரியும் நல்லா சூப்பராக வரும். நல்ல ஒரு ஹெல்த்தான ரெசிபியும் கூட. இந்த ஹாலிடேஸில் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பை.